அனைவருக்கும் வணக்கம். நான் MATHESWARAN. உங்கள் ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் சேனலில் இருந்து மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகம் அதிசயங்களால் நிரம்பியது. மனித கற்பனைக்கு எட்டாத, அறிவியலுக்கு பிடிபடாத பல மர்மங்களை இயற்கை தன் கருவறையில் சுமந்து நிற்கிறது. சில இடங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்தும், சில இடங்கள் நம்மை சிந்திக்க வைக்கும். இது எப்படி சாத்தியம் என்று கேள்விகளை எழுப்பும். இன்று நாம் அப்படியான உலகின் ஐந்து மர்மமான பாறைகளை பற்றித்தான் ஒரு விரிவான பயணத்தை செய்ய போகிறோம். இவை வெறும் கற்கள் அல்ல, அவை ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்கின்றன, ஒரு புதிரை தாங்கி நிற்கின்றன. இயற்கையின் ஒரு புதிரா இவை, அல்லது வேறு ஏதேனும் ஒரு சக்திக்கு இதில் பங்குகள் உண்டா? வாங்க, இந்த மர்மமான மற்றும் அற்புதமான பயணத்திற்குள் ஆழமாக செல்வோம். முதலில் நாம் சவுதி அரேபியாவின் மையப்பகுதியில் பாலைவனத்தின் நடுவே கம்பீரமாக நிற்கும் அல் நஸ்ரா ராக்கை பற்றி பார்ப்போம். இந்த பாறையை பார்த்தவுடன் உங்கள் மனதிலும் இதே கேள்விதான் எழும். இது எப்படி ஒரே ஒரு பெரிய பாறை நடுவில் ஒரு மிக மிக நேர்த்தியான கோடு போட்டது போல பிளவுபட்டிருக்கிறது? மனிதன் இதை செதுக்கி இருந்தால் கூட இவ்வளவு கச்சிதமாக செய்திருக்க முடியாது என்று தோன்றும். இரண்டு சமமான பிரம்மாண்டமான பாகங்களாக கூர்மையான வெட்டுடன் நிற்கும் இந்த பாறை பல நூற்றாண்டுகளாக மர்மமாகவே இருக்கிறது. லேசர் கட் செய்தது போல இருக்கும் இந்த இயற்கையான பிளவுதான் இதன் மிகப்பெரிய மர்மம். இந்த பிளவு நேராக, மெல்லியதாக மற்றும் பாறையின் அடிப்பாகம் வரை செல்கிறது. இதை உருவாக்கிய சக்தி எது? புவியியலாளர்கள் இது குறித்து பல கோட்பாடுகளை முன்வைக்கின்றனர். முக்கியமாக பிராக்சர் எனப்படும் புவியியல் பிளவுகள் அல்லது ஃபால்ட் லைன்ஸ் காரணமாக இது ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறுகின்றனர். நிலநடுக்கங்கள் அல்லது பாறைகளுக்கு அடியில் உள்ள புவியியல் அழுத்தங்கள் பாறையின் பலவீனமான புள்ளிகளில் இப்படி ஒரு பிளவை ஏற்படுத்தி இருக்கலாம். மேலும் மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக காற்று மற்றும் நீர் அரிப்பு இந்த பிளவை மெருகேற்றி இவ்வளவு கூர்மையாகவும் நேர்த்தியாகவும் மாற்றியிருக்கலாம் என்றும் ஒரு கருத்து உள்ளது. பனிப்படிகங்கள் பாறையின் சிறிய விரிசல்களில் நுழைந்து உறைந்து விரிவடைந்து பாறையை மெதுவாக பிளக்கும் ஃப்ரீஸ் தா வெத்தரிங் செயல்முறையும் காரணமாக இருக்கலாம் என்று சிலர் கூறுகின்றனர். உள்ளூர் பெடூயின் மக்கள் மத்தியில் இது தெய்வ சக்தியால் உருவானது என்ற நம்பிக்கைகளும் உண்டு. மனிதனால் முடியாத ஒன்றை இயற்கை எப்படி செய்தது என்பது இன்றும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே உள்ளது. அடுத்து நாம் பார்க்க போவது நியூசிலாந்தின் டஸ்மான் தேசிய பூங்காவில் உள்ள ஸ்பிளிட் ஆப்பிள் ராக் ஆகும். ஆம், அதன் பெயர் குறிப்பிடுவது போலவே ஒரு ஆப்பிளை பாதியாக வெட்டியது போல ஒரே ஒரு பெரிய கிரானைட் பாறை நடுவில் மிக நேர்த்தியாக பிளவுபட்டிருக்கிறது.
அழகிய கடலின் நடுவே பளபளக்கும் நீல நீரில் இந்த பாறை பார்ப்பதற்கு ஒரு சிற்பத்தை போல காட்சியளிக்கிறது. இதன் தோற்றம் மனதை கொள்ளை கொள்ளும் அழகுடன் ஒரு மர்மத்தையும் தாங்கி நிற்கிறது. ஒரு பெரிய வட்ட வடிவ பாறை இவ்வளவு கச்சிதமாக பாதியாக பிளவுபட்டு இரண்டு பாறைகளும் அருகருகே நிற்கும் இந்த அமைப்பு எப்படி உருவானது? புவியியலாளர்கள் பொதுவாக கடல் அரிப்பு, ஃப்ரீஸ் தா வெதரிங் செயல்முறைகளையே காரணமாக கூறுகின்றனர். மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக பாறையில் ஏற்பட்ட சிறிய விரிசல்களுக்குள் கடல் நீர் புகுந்து அலைகளின் தொடர்ச்சியான தாக்கம் மற்றும் உறைபனி செயல்முறைகள் இந்த பாறையை பாதியாக பிளந்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். கிரானைட் பாறைகளில் உள்ள இயற்கையான வெடிப்புகள் இந்த பிளவுக்கு வழிவகுத்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. நியூசிலாந்தின் பூர்வக்குடி பழங்குடியினரான மாவோரி மக்களின் நம்பிக்கைகளின்படி இது ஒரு சாதாரண பாறை அல்ல. இரண்டு மாவோரி கடவுள்கள் ஒரு ஆப்பிளுக்காக சண்டையிட்ட போது அதை இரண்டாக பிளந்ததாகவும் அந்த பிளந்த ஆப்பிள் தான் இந்த பாறையாக மாறியதாகவும் கதைகள் கூட உண்டு. அடுத்ததாக நாம பார்க்க போவது இது ஆஸ்திரேலியாவின் இதய பகுதியில் பாலைவனத்தின் நடுவே அமைந்துள்ள டெவில்ஸ் மார்பிள்ஸ். பார்ப்பதற்கு ராட்சத கோழிக்காய்களைப் போல காட்சியளிக்கும் இந்த பாறைகள் எப்படி உருவாயின? இதன் பின்னணியில் உள்ள மர்மம் என்ன? வாங்க இந்த விசித்திரமான பயணத்திற்குள் செல்வோம். ஆஸ்திரேலியாவின் வடக்கு பிரதேசத்தில் பாலைவனத்தின் நடுவே பரந்து விரிந்த ஒரு பகுதியில் ஆயிரக்கணக்கான ராட்சத வட்ட வடிவ கிரானைட் பாறைகள் சிதறி கிடக்கின்றன. இதுதான் டெவில்ஸ் மார்பிள்ஸ் என்று அழைக்கப்படும் கார்லு கார்லு என்று சொல்கிறார்கள். இந்த இடம் தொலைவிலிருந்து பார்ப்பதற்கு ஒரு ராட்சத குழந்தை விளையாடி களைத்துவிட்டு போன கோழிக்காய்களைப் போல தோன்றும். ஆனால் இது மனிதனால் உருவாக்கப்பட்டதல்ல. இயற்கையின் கைவண்ணத்தில் உருவான ஒரு மிகப்பெரிய புதிராகும். இந்த பாறைகளின் மிகப்பெரிய மர்மம் அவற்றின் தோற்றம்தான். சுமார் ஆறு மீட்டர் விட்டம் கொண்ட சில பாறைகள் பெரும்பாலும் வட்டமாகவும் சில முட்டை வடிவிலும் காணப்படுகின்றன. சில பாறைகள் மற்ற பாறைகளின் மேல் மிக துல்லியமாக ச- சமநிலையில் வைக்கப்பட்டுள்ளன. அவை எந்த தருணத்திலும் உருண்டு விழுந்து விடலாம் என்று தோன்றும். ஆனால் அவை பல நூற்றாண்டுகளாக அசைக்க முடியாதபடி அப்படியே நிற்கின்றன. ஈர்ப்பு விசைக்கு எதிராக இவ்வளவு பெரிய பாறைகள் எப்படி இந்த சமநிலையை பேணுகின்றன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். மேலும் பல பாறைகள் நடுவில் பிளவுபட்டு உள்ளே ஆரஞ்சு நிறத்தில் பிரகாசிப்பது போல தோற்றமளிக்கும். அடுத்து நாம் பார்க்க போவது துருக்கியின் கப்படோக்கியா பகுதியில் உள்ள Fairy chimneys அல்லது தேவதைகளின் புகைப்போக்கிகள். இந்த இடத்தை பார்த்தவுடன் இது உண்மையிலேயே பூமியில்தான் இருக்கிறதா அல்லது வேறு ஒரு கிரகமா என்று ஒரு கணம் உங்களை யோசிக்க வைக்கும். ஆயிரக்கணக்கான உயரமான கூம்பு வடிவ கோபுரம் போன்ற பாறை வடிவங்கள் அவற்றின் உச்சியில் தொப்பிகள் அணிந்த உருவங்கள் போல காட்சியளிக்கின்றன. இது ஒரு விசித்திரமான கற்பனை உலகத்தை போல இருக்கும். இந்த பாறைகளின் மிகப்பெரிய மர்மம் அவற்றின் தனித்துவமான கோபுரம் போன்ற உருவங்கள் தான். இவ்வளவு அழகாகவும் கலை நயத்துடனும் இயற்கை இந்த சிற்பங்களை எப்படி செதுக்கியது, ஏன் இவை இந்த குறிப்பிட்ட வடிவம் பெற்றன என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின். மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட தீவிர எரிமலை வெடிப்புகளின் விளைவாக இவை உருவாயின. எரிமலை வெடிப்பின் போது வெளியான சாம்பல் மற்றும் பாறை துகள்கள் பல நூறு அடி உயரத்திற்கு படர்ந்து மென்மையான பாறை அடுக்குகளை உருவாக்கின என்று நம்புகிறார்கள். காலப்போக்கில் காற்று, மழை மற்றும் பனி இந்த மென்மையான அடுக்குகளை அரிக்கத் தொடங்கின. ஆனால் இந்த மென்மையான அடுக்குகளின் மேல் எரிமலை வெடிப்பின் கடினமான பாறை துண்டுகள் விழுந்து ஒரு தொப்பியை போல செயல்பட்டன. இந்த கடினமான தொப்பிகள் கீழே உள்ள மென்மையான பாறைகளை அரிப்பிலிருந்து பாதுகாத்தன. இதனால் மென்மையான பாறைகள் அரிக்கப்பட்ட, ஆனால் மேலே உள்ள கடினமான தொப்பிகளால் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மட்டும் அப்படியே உயர்ந்து நின்றன. இதுவே இந்த தனித்துவமான கோபுரம் போன்ற வடிவங்களை, அதாவது தேவதைகளின் புகைப்போக்கிகளை உருவாக்கியது. அடுத்து நம்முடைய இந்தியாவிலேயே தமிழ்நாட்டின் மாமல்லபுரத்தில் ஒரு மிகப்பெரிய மர்மமான பாறையை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் கிருஷ்ணாவின் பட்டர்பால் பாறை என்று சொல்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது டன் எடையுள்ள வட்ட வடிவ கிரானைட் பாறை. இது ஒரு சரிவான மலைப்பாதையின் விளிம்பில் மிக குறுகிய ஒரு பரப்பளவில் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து டிகிரி சாய்வில் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் கடந்த ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக ஆடாமல் அசையாமல் நிற்கிறது. இது எந்த தருணத்திலும் கீழே விழுந்து விடலாம் என்று தோன்றும். ஆனால் இது ஈர்ப்பு விசையின் அனைத்து விதிகளையும் மீறி அசைக்க முடியாதபடி அப்படியே நிற்கிறது. இந்த பாறையின் மிகப்பெரிய மர்மம் அதன் இருப்புதான். ஈர்ப்பு விசையின் மையத்தை புவியியலாளர்கள் கொண்டு விளக்கினாலும் இவ்வளவு பெரிய பாறை ஒரு சிறு ஆதாரத்தில் இவ்வளவு சரிவான இடத்தில் எப்படி இந்த சமநிலையை பேணுகிறது என்பது இன்றும் அறிவியலுக்கு பிடிபடாத ஒரு புதிராகவே உள்ளது. இந்த பாறையை அசைக்க அல்லது நகர்த்த பல வரலாற்று முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அப்போதைய மதராஸ் மாகாணத்தின் கவர்னர் ஆர்தர் லாவ்லி இந்த பாறை மக்களுக்கு ஆபத்தாக இருப்பதாக கருதி அதை அகற்ற முயற்சித்தார். இதற்காக ஏழு வலிமையான யானைகளை இந்த பாறையுடன் இணைத்து தள்ள உத்தரவிட்டார். ஆனால் அந்த யானைகளால் கூட இந்த பாறையை ஒரு இன்ச் கூட அசைக்க முடியவில்லை. இந்த சம்பவம் இந்த பாறையின் மர்மத்தை மேலும் மேலும் அதிகரித்தது. புவியியலாளர்கள் பொதுவாக இது இயற்கையாக உருவான ஒரு பாறை என்று நம்புகின்றனர். இது எரிமலை சாம்பல் அல்லது மணல் அரிப்பால் உருவான ஒரு தனித்த கிரானைட் பாறை என்றும், மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக சுற்றியுள்ள மென்மையான பாறைகள் அரித்துச் செல்லப்பட்ட இந்த பாறை மட்டும் கடினமானதாக இருந்ததால் அப்படியே நிற்கிறது என்றும் கூறுகின்றனர். பாறையின் அடிப்பகுதியில் உள்ள உராய்வு விசை மற்றும் அதன் வடிவம் காரணமாக ஏற்படும் சமநிலை ஆகியவை இதை நிலைநிறுத்துகின்றன என்று விளக்கம் அளிக்கப்படுகிறது. இந்து மத புராணங்களின்படி இந்த பாறை இந்து மத கடவுளான கிருஷ்ணரின் குழந்தை பருவத்தில் திருடிய வெண்ணெய் உருண்டையாக நம்பப்படுவதால் அதற்கு கிருஷ்ணாவின் பட்டர்பால் என்று பெயர் சூட்டப்பட்டது. கிருஷ்ணர் குழந்தையாக இருந்தபோது வெண்ணெய் உருண்டைகளை விரும்பி உண்டதாகவும் அப்படி அவர் உருட்டி விளையாடிய ஒரு வெண்ணெய் உருண்டையே இது என்றும் நம்பப்படுகிறது. இதன் ஆன்மீக முக்கியத்துவம் காரணமாகவும் இதன் மர்மமான இருப்பு காரணமாகவும் இது உலகம் முழுவதிலுமிருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. இது ஈர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டதா அல்லது இயற்கையின் ஒரு பொறியியலா? இன்றும் இது ஒரு வியப்பூட்டும் புதிராகவே உள்ளது. பார்த்தீர்களா நண்பர்களே, சவுதி அரேபியாவின் அல் நஸ்லா ராக்கின் துல்லியமான பிளவு முதல் நியூசிலாந்தின் ஸ்பிளிட் ஆப்பிள் ராக்கின் கண்கவர் தோற்றம், நம் இந்திய மண்ணின் கிருஷ்ணாவின் பட்டர்பால் பாறையின் அசைக்க முடியாத சமநிலை, ஆஸ்திரேலியாவின் டெவில்ஸ் மார்பிள்ஸ் டெவில்ஸ் மார்பிளின் ராட்சத கோழி காய்கள் மற்றும் துருக்கியின் ஃபேரி சிம்னேஸின் தேவதை உலக காட்சிகள் வரை இந்த உலகம் எத்தனை மர்மங்களையும் அதிசயங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது என்பதை புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பாறைகள் வெறும் கற்கள் மட்டுமல்ல, அவை ஒவ்வொன்றும் மில்லியன் கணக்கான ஆண்டுகளின் கதையை சொல்கின்றன. இயற்கையின் பிரம்மாண்டமான சிற்பக்கலையை நமக்கு உணர்த்துகின்றன. அறிவியலுக்கு விளக்கங்கள் இருந்தாலும் மனித கற்பனைக்கு எட்டாத பல புதிர்களை இவை இன்றும் தாங்கி நிற்கின்றன. இந்த மர்மங்களும் அதன் அழகும் நம்மை என்றும் கவர்ந்திழுக்கும் மற்றும் சிந்திக்க வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பாறைகளை பற்றிய உங்கள் கருத்துக்களையும் இதில் உங்களுக்கு மிகவும் வியப்பளித்த பாறை எது என்பதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு கருத்தும் எனக்கு மிகவும் முக்கியம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் மர்மமான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து காண Real six five six சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் புதிய வீடியோக்களை வெளியிடும் போது உங்களுக்கு உடனடியாக அறிவிப்புகள் வந்து சேரும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இந்த வீடியோவை பகிரவும் மறக்காதீர்கள். அவர்கள் அனைவரும் இந்த இயற்கையின் அதிசயங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். நான் MATHESWARAN மீண்டும் ஒரு புதிய மற்றும் சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.